துறைகளை சார்ந்த 26 பேர் சேர்ந்து அச்சடித்திருக்கிறார்கள். பின்னர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அறிவித்த பின் பெரிய பெரிய முதலாளிகளிடமிருந்து கருப்பு பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு வெளிநாடுகளில் அச்சடித்த புதிய 2000 ரூபாய் நோட்டுகளை வழங்கி இருக்கிறார்கள். இப்படியாக குறைந்தபட்சம் 3 லட்சம் கோடி பணத்தை கைமாற்றினோம் என்று இந்த சதிகளில் முக்கிய பங்காளியாகியிருந்த இந்திய உளவுத்துறையான ரா அமைப்பைச் சேர்ந்த ராகில் ரத்னேகர் என்பவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த மெகா ஊழலில் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற பல்வேறு துறைகளையும் சட்டத்தை மீறி பயன்படுத்தி இருக்கிறார் அமித்ஷா. அதாவது வெளிநாடுகளில் அச்சடித்த பணத்தை இந்திய ராணுவ விமானம் மூலம் டெல்லி எல்லையில் உள்ள ஹிண்டன் என்ற ராணுவ விமான படைத்தளத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து முதலாளிகளுக்கு சப்ளை செய்திருக்கிறார்கள். இதில் உச்சபட்ச மோசடி என்னவென்றால், வெளிநாடுகளில் அச்சடிக்கப்பட்ட புதிய 2000 ரூபாய் நோட்டுகளில் கவர்னர் கையொப்பம் இருக்கும் இடத்தில் ஊர்ஜித் பட்டேல் அவரின் கையெழுத்திருக்கிறது. ஆனால் அப்போது கவர்னராக இருந்தவர் ரகுராம் ராஜன் ஆவார். ஊர்ஜித் பட்டேல் பதவியேற்றதே செப்டம்பர் 4, 2016 அன்றுதான். ஆனால் புதிய நோட்டு அச்சடித்ததாக சொல்லப்படுவது ஏப்ரல் 2016 6 மாதத்திற்கு முன்பே ரகுராம் ராஜனை தூக்கிவிட்டு அந்த இடத்தில் ஊர்ஜித் பட்டேலை கொண்டு வர வேண்டும் என்று நன்கு திட்டமிட்டு இந்த மெகா ஊழலை செய்திருக்கிறார்கள். அதற்கேற்றார் போல நவம்பர் 8, 2016 அன்று புதிய கவர்னர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்தார். இப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஊழலை அரசின் அத்துணை துறைகளையும் கையில் போட்டுக்கொண்டு செய்திருக்கிற பிஜேபியின் மோடி அரசு எவ்வளவு கொடூரமான ஒரு அரசாக இருந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே கும்பல்தான் இன்று மீண்டும் நம்மை ஆள்வதற்கு ஆர்வாரம் போட்டுக்கொண்டு வருகிறது. முடிவு மக்களின் கையில். இதை வெளிக்கொண்டு வந்தவர் தமிழகத்தில் மே 17 இயக்கம்.